வரலாறு. கிருஷ்ணாபுரம் ஜெயவீர அபயஹஸ்த ஆஞ்சநேயர் கோயில் என்பது திருநெல்வேலி மாவட்டம் கிருஷ்ணாபுரத்தில் அமைந்துள்ள ஆஞ்சநேயர் கோயிலாகும். இக்கோயிலில் ஆஞ்சநேயர் அபயஹஸ்தராக தெற்கு நோக்கி அமைந்துள்ளார். இக்கோயிலில் தலவிருட்சமாக நெல்லி மரமும் தீர்த்தமாக அனுமம் தீர்த்தமும் உள்ளது. இத்தலத்தில் ராமர் யாகம் செய்தமையால் பல இடங்களில் வெண் சாம்பல் கிடைக்கிறது. அதனை ராமனின் பிரசாதமாக எண்ணுகின்றனர் பக்தர்கள். இத்தலத்தில் இராமபிரான், சீதாதேவி, இலக்குவன், ஆஞ்சநேயர் கூட்டாக தனிச்சன்னதியில் வீற்றிருக்கின்றனர். தெற்கு நோக்கிய கருவறையில் மூலவரான ஜெயவீர அபயஹஸ்த ஆஞ்சநேயர் சுயம்பு மூர்த்தியாக ஆறடி உயரத்திற்கு மேல் தென் திசை நோக்கி நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். இதனாலேயே இத்தலம் தனிச்சிறப்பு வாய்ந்தது. பிரார்த்தனை. குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் இங்குள்ள குளத்தின் படியில் படிப்பாயாசம் சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் நிச்சயம். நேர்த்திக்கடன். சுவாமி அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். முக்கிய திருவிழாக்கள். அனுமன் ஜெயந்தி விழா ஒரு வாரம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சித்திரை விசு, ஸ்ரீ ராமநவமி, புரட்டாசி சனி, ஆங்கிலப் புத்தாண்டு, தைப்பொங்கல், ஐப்பசி விசு மற்றும் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் எல்லாம் திருவிழாதான். நேரங்கள்: காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை மற்றும் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை.